ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா let's grow food 90 days சேலஞ்சில் 78வது நாளுங்க. ஸோ ஒரு 2 நாள் முன்னாடி வந்துட்டு கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரும்போது பார்த்துட்டிங்கன்னா ஹைவேல இந்த பூக்கள் வந்து பார்த்தேன். ஸோ அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா மஞ்சள் கலர் நல்லா பிரைட், அதாவது ஆவாரம் பூ மாதிரியே இருக்கும் இல்லையா ஒரு பூ. ஸோ அதுதான் ஒரு பிரைட் எல்லோ கலர், அதுக்கப்புறமா ஒரு ஆரஞ்சு அண்ட் எல்லோ கலந்த மாதிரி ஒரு கலர், அதுக்கப்புறமா ஒரு பிங்கிஷ் ஷேடு கலந்த மாதிரி ஒரு ரெட் கலர். ஸோ இந்த 3 கலர் பார்த்தேன். வர வழியிலேயே வண்டியை நிறுத்தி இதோட விதைகளை வந்து பிடுங்கிட்டு வந்தாச்சு. ஸோ அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு பாலினேட்டர்ஸ் இந்த மாதிரியான பிரைட் கலர்ஸ் வரக்கூடிய பூக்கள் எல்லாம். ஸோ நம்மளும் நம்மளுடைய தோட்டத்தில் வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதைகளை வந்து பறிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ அந்த விதைகளை வந்து இன்றைக்கி நடவு பண்ணிவிட்டு நமக்கு இது எப்போ வருது, எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாமே இனி வர அப்டேட்ஸ் பார்க்கலாம். நான் கொண்டு வந்ததில் ஒரு சில விதைகள் வந்து காஞ்சிருக்கு, கொஞ்சம் நல்லா முத்தின விதை தான். இன்னொன்று வந்துட்டு நல்லா முத்தின விதை தான், இன்னும் காயலை. ஸோ இது எல்லாத்தையுமே போட்டு பார்க்கலாம், எது வரதும் வரட்டும். ஸோ வராததை இன்னொரு வாட்டி போகும்போது கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் பிளானில் இருக்குது. இந்த தொட்டிலே அப்படியே போடுவோம். பெரிய பேக்கில் போடலாம் அப்படின்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்குது மண். ஸோ அதனால் இந்த மாதிரி கொக்கோ பீட்டில் ஃபஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு எப்படி வளருதுன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நடவு பண்ணிக்கலாம். இந்த பூவோட ஃபோட்டோஸ் வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து அந்த வீடியோ கூட இருக்குது. ஸோ வீடியோவை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். பார்க்குறக்கு வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது ஃபுல்லாக பஞ்சாக வந்து எல்லோ கலர் பூ வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நம்மளுடைய மயில் மாணிக்கமும் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே வளர்ந்துட்டுருக்காங்க. ஒரு ஆரஞ்சு கலர் டேபிள் ரோஸ் சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்கள். இந்த மஞ்சள் கிழங்கு வந்துட்டு நான் பதியம் வச்சுருந்தது தான். ஸோ அதை வந்து செடி வந்து சரியாக வளரலைன்னு பிடுங்கி போட்டாச்சு. பிடுங்கி போட்டு இந்த கிழங்கே வந்துட்டு சும்மா வெறும் தரையிலேயே ஒரு மாதத்துக்கு மேலே இருந்துச்சு. அதில் புது கணுக்கள் வந்து வளர்ந்துருக்கு. கீழே இருக்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்துட்டு நீர்க்கிழங்கு தான். ஸோ இது வந்துட்டு மஞ்சள் கிடையாது, சும்மா அது நீர்க்கிழங்கு அவ்வளோதான். ஆனால் இந்த இத்தினூண்டு கிழங்கு சூப்பராக வந்து முளை விட்டுருக்கு. இதையும் வந்து பதியம் வச்சிடலாம். அடுத்த சீசனுக்கு வளர்கிறதுக்கு சரியாக இருக்கும்.
இனி வரக்கூடிய நாள் பார்த்துட்டிங்கன்னா அவரைக்கு வந்து ரொம்ப அமோகமான சீசன், ரொம்ப சூப்பரான ஈல்டு இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த சேலஞ்ச் ஆரம்பிக்கும் போது ஒரு கொடி அவரை ஒன்று போட்டிருந்தோம் இல்லையா, அது வந்து இப்போ தான் வந்து பூக்கள் வச்சுருக்கு. ஸோ அது வந்து பர்பிள் கலரில் வரக்கூடிய அவரை. இது பூக்கள் வரும்போது நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த சீசன் வந்துட்டு பூக்கள் காய்களுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு நல்ல சீசனோ அதே அளவுக்கு பூச்சிகளுக்கும் ரொம்ப பிடிச்ச சீசன் இது. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய தண்ணி இருக்கு இல்லையா, வேருக்கு தண்ணி கொடுக்கும்போது இதில் வந்துட்டு ஒரு லிட்டருக்கு வந்து 10லேருந்து 20 ml. இது வந்து என்னென்னா பத்திலை கஷாயம். ஸோ இது வந்துட்டு வேப்பலை, நொச்சி, எருக்கன் இந்த மாதிரியான இலைகள் எல்லாமே வந்துட்டு போட்டு பசும் கோமியத்தில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு கஷாயம். ஸோ இதை வந்து ஒரு லிட்டருக்கு வந்து 10லேருந்து 20 ml கலந்து மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ இது வந்து வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணல. ஸோ இந்த மாதிரியான பத்திலை கஷாயம் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.